அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஜனவரி 3ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு சந்தை எப்படி ஆரம்பமாக வாய்ப்பு அப்படின்னு எதிர்பார்க்கும் போது நம்மளுக்கு கிஃப்ட் நிஃப்டி வந்துட்டு 21,679 வர்த்தகம் ஆயிட்டிருக்காங்க. இன்னும் சந்தை ஆரம்பமாக 2 மணி நேரம் இருக்கிறது. என்ன வேணாலும் நடக்கலாம். நம்மளுக்கு பார்த்தால் நேற்றைய ஃபியூச்சரோட லோ அருகில் நம்மளுக்கு வந்துட்டு ஆரம்பமாக வாய்ப்பு அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஒரு இந்த இடத்துல வந்துட்டு ஒரு inside open or gap down open அப்படிங்கிறது தான். கேப் டவுன்னாலே நம்மளுக்கு என்ன அர்த்தம்னா எஸ்டர்டே லோ பிலோ அப்படிங்கிறது நம்மளுக்கு வேணும். அப்போது இந்த எஸ்டர்டே லோ பிலோ ஓப்பன் ஆகும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு புட் செல்லர்ஸ் பயப்படக்கூடிய வாய்ப்புகள் அமையலாம். அப்படி புட் செல்லர்ஸ் பயந்தால் சந்தை கீழ் நோக்கி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் பிலோ, அப்போ கேப் டவுனால ப்ரீவியஸ் க்ளோஸ் பிலோ தான் இருக்க போகுது. அப்போ open below yesterday low below இது சஸ்டெயின் ஆச்சுன்னா மார்க்கெட் மீண்டும் இறங்குறதுக்கு தான் உண்டான வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிறதான் நீங்கள் பார்க்கணும். அப்போ எஸ்டர்டே லோ அப்படிங்கிறது நிஃப்டிக்கு வந்துட்டு கொஞ்சம், ஏன்னா நம்மளுக்கு கேப் டவுனாலும் கரெக்டாக எஸ்டர்டே லோ அருகே நம்மளுக்கு இருக்குது. ஆனால் பேங்க் நிஃப்டிக்கு அப்படி கிடையாது. நேற்று க்ளோஸே வந்துட்டு எஸ்டர்டே லோ அருகில் தான் முடிஞ்சிருக்கு. அப்போ என்ன அப்படிங்கிறதை பார்க்கலாம். அடுத்தது நம்மளுக்கு ஆப்ஷன் செயின் நம்ம டைம் இல்லையா, நேற்று வந்து ஆப்ஷன் டேபிள் லெவல்ஸ் நேற்று பார்த்துட்டோம். நம்ம வெள்ளிக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இதெல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு டைம் வேல்யூ பார்த்துட்டு வந்திருந்தோம். இப்போவும் பார்த்துக்கோங்க. இப்போ சந்தை 21,665 இருக்குது. அப்போ 21,650 டு 21,700. அப்போ இது ஒரு 50 புள்ளி இருக்கணும். அப்போ இவங்க எவ்வளோ இருக்காங்க? 84 ரூபாய் இருக்கிறாங்க. இவங்க 105 ரூபாய் இருக்கிறாங்க. அப்போ பார்த்தா நம்மளுக்கு 189 ரூபாய். அப்போ 139 ரூபா டைம் வேல்யூ இருக்குது. உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதனோட ஆப்பனண்ட் பார்த்தீங்கன்னா அதே விலை தான் இருக்கும். 59, 80, 139. இப்போது ஒவ்வொன்றுக்கும் தனிப்பட்ட பை அண்ட் செல் இருக்காங்க. அதாவது டிமாண்ட் அண்ட் சப்ளை இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த கேப்போட டைம் வேல்யூ தான் இவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது வந்துட்டு எவ்வளவு கணக்கச்சிதமாக பொருந்ததுன்னா அப்போ இதில் ஒரு கணக்கியல் விதி இருக்குது அப்படிங்கிறதை நீங்கள் உணர வேண்டும். நீங்கள் வந்து வேல்யூம் பார்க்கலாம், ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்க்கலாம், ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் சேஞ்ச் பார்க்கலாம், என்ன வேணாலும் பார்க்கலாம், ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் நான் இம்பேக்டை பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் இங்கே கடைசியில் பார்த்தா இவங்களுக்கு உண்டான விலை நகர்வு, அப்போ இவங்களுக்கு உண்டான டிகே தான், இவங்களுக்கு உண்டான டைம் வேல்யூ தான் இங்கே வந்து பொருந்துது அப்படின்னா அப்போ இது வந்து ஒரு ஆப்ரேட்டிங் அப்படிங்கிறத நினைக்க முடியுமே தவிர நிறைய பேர் வாங்குறதுக்கு இருக்காங்க, வேல்யூ அதிகமாக இருக்குது, இது மேலே போகும் அப்படின்னு சொல்கிறக்கெல்லாம் இங்கே ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிறதை இங்கே நீங்கள் நன்றாக உணர்ந்தால் மட்டும்தான் ஆப்ஷன் வியாபாரத்தை நீங்கள் மேற்கொள்ள முடியும். அதனால் இதனை பற்றி நீங்கள் ஆய்வுகள் மேற்கொண்டே ஆகணும். அப்போது இதற்கு பொருத்தமாக நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு இதனுடைய விலையை தீர்மானிக்கக்கூடிய காரணிகள் நம்ம எடுக்கும்போது ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான காரணி இம்ப்ளைடு வாலட்டி நமக்கு தெரிந்து, நம்மளுக்கு தெரியாமல் பல விஷயங்கள் இருக்கலாம். அப்போ இதன் அடிப்படையில் பார்க்கும்போது இம்ப்ளைடு வாலட்டி கால் சைடு வந்து குறைவாக இருக்குது, புட் சைடு வந்து அதிகமாக இருக்குது. இங்கே நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே இருக்கிற 10 ரூபா பொருள் இங்கே இம்ப்ளைடு வாலட்டி கொஞ்சம் அதிகரித்தாலே அது 12 ரூபாயாக மாறிடும். இது பையரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பாருங்கள், 10 ரூபா பொருளை 12 ரூபாய்க்கு வாங்குற மாதிரி. ஆனால் செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் 10 ரூபா பொருளை 12 ரூபாய்க்கு செல்லடிக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் ஏற்கனவே 10 ரூபாய்க்கு செல்லடித்தவங்களுக்கு சந்தை நகர்வே இல்லாமல் உயர்வு ஏற்பட்டால் செல்லரோட அபாயத்தையும் நீங்கள் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத இங்கே வந்து ஒரு குறிப்பாக தர்றோம். அதனால் இதன் அடிப்படையில் சந்தை வந்துட்டு இறங்கு முகத்தில் இருந்தால் எப்படி, சைடுவேக்குள்ளே இருந்தால் என்ன, அப்சைடில் இருக்கும்போது இம்ப்ளைட் வாலட்டி ஏற்ற இறக்கத்தை வைத்து நீங்கள் வந்துட்டு ஒரு ஆய்வை மேற்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். இப்போ இதே 100 பாயிண்ட் உள்ளது பார்த்தீங்கன்னா 113, இவங்க 105, அப்போ பார்த்தீங்கன்னா 218. அப்போ 118 ரூபாய் டைம் வேல்யூ அதிகமாக இருக்குது. அப்போ இந்த 118 ரூபாயை இந்த மாதிரி கேப்புக்குள்ளே இருக்கிறது அனைத்துமே, இது எங்கே கேப் ஸ்பாட் அடிப்படையை வைத்து 50 புள்ளி டிஃப்ரெண்ட் 100 புள்ளி டிஃப்ரெண்ட்டை நீங்கள் அடிப்படையாக, அதாவது நீங்கள் எடுக்கிற எல்லைக்குட்பட்டு ஸ்பாட் இருக்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த டைம் வேல்யூவை ஜீரோ பண்ணுவது தான் இவருடைய கான்செப்ட் அப்படிங்கிறதை உணர்ந்து இதற்கு அறிந்த மாதிரி நீங்கள் வியாபாரம் செய்ய வேண்டும். இதே பேங்க் நிஃப்டி இது சந்தை முடிஞ்சதுக்கப்புறம் கணக்கீடு செய்கிறோன்னு நினைக்க வேண்டாம். இதை நீங்கள் லைவ் மார்க்கெட்லேயும் இதே மாதிரி தான் நீங்கள் கணக்கீடு செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அண்டர்லைங் வேல்யூ 47,761. அப்போது 47,761 உள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் கணக்கீடு பண்ணணும். அப்போ 47,700 டு 47,800னா 100 ரூபா. அப்போது இவங்க எவ்வளோ இருக்காங்க? 119, இவங்க 285. அப்போ பார்த்தீங்கன்னா 14, 10 404 ரூபாய். அப்போ 304 ரூபா டைம் வேல்யூ அதிகமாக இருக்கிறதுனால அதிகபட்சம் 80% சந்தை இந்த உட்பட்டு இருக்க வாய்ப்பு குறைவு. அப்போ இதற்கு அப்பால் தான் இருக்கிற வாய்ப்பு. அப்போ 47,800 400 ரூபாய் கழித்தால் 300 ரூபா டைம் வேல்யூ இருக்குது. அதனால் 47,400 நம்மளுக்கு முக்கியம். 47,700லேருந்து 400 புள்ளிகள்னா 48,100 முக்கியம். இந்த ஜோனுக்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரைக் நீங்கள் ஆக்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். இதுவே 47,600க்கும் 47,800க்கும் நீங்கள் வைக்கிறீங்கன்னா 200 புள்ளி. அப்போ இவங்க 156, இவங்க வந்துட்டு 285. அப்போ 11 9 14 441. அப்போ இவங்க எவ்வளோ இருக்காங்க? 340 ரூபா டைம் வேல்யூ அதிகமாக இருக்காங்க. இந்த 340 ரூபா தான் இங்கே பாருங்கள். இங்கே 85 ரூபாய், இங்கே 156 ரூபாய். 156 85 ஆட் பண்ணும்போது இது 11 241 ரூபா. இங்கே நான் தப்பு பண்ணிவிட்டு 441 மைனஸ் 200, அப்போது 241. அப்போ எவ்வளோ கணக்கச்சிதமாக இங்கே விலைகள் இருக்கிறது அப்படிங்கிறத பாருங்கள். அப்போது இந்த மணி ஆப்ஷன்ஸோட டைம் வேல்யூ தான் ஓடிஎம் ஆப்ஷன்ஸோட விலையாக ப்ரைஸாக நிர்ணயிக்கப்படுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ ஐடிஎம் ஆப்ஷனில் டிகே ஏற்பட்டால் இந்த ஓடிஎம் ஆப்ஷன்லேயே டிகே ஏற்படும் அப்படிங்கிறதை நீங்கள் உணர வேண்டும். அப்போ இது அனைத்து கணக்கீடுகளும் உங்களுக்கு தெரிய வேண்டும். இது வந்து நம்ம வெளிப்படையாகத்தான் நம்ம கணக்கீடு பண்ணுறோம். இது வந்து உங்களுக்கு வரைபடத்தில் இந்த தெளிவு உங்களுக்கு தெரியாது, இந்த கணக்கீடு தெரியாது. வரைபடம் என்பது உங்களுக்கு ஒரு கண்ணாடி போல, இங்கே ஒரு விலையேற்றம் அடைந்தால் அடைவதும் இங்கே இறங்குனால் இறக்கம் அடைகிறது அப்படிங்கிறதான் அங்கே உணர்த்தக்கூடியது. உங்களுக்கு வரைபடம் தான் முக்கியம் என்றால் இண்டிகேட்டர் எதற்காக? நம்மளுக்கு அனைத்து இண்டிகேட்டர்களும் நீங்கள் பார்க்க வேண்டும். வரைபடம் மட்டும் பார்த்தால் பத்தாதா? அதனால டெக்னிக்கல் அப்படிங்கிறது நம்மளுக்கு முக்கியம்தான். டெக்னிக்கலை வைத்து நம்ம என்னென்ன அப்சர்வேஷன் பண்ணலான்ட்டு, ஆனால் அது மட்டுமே முக்கியம் என்று நினைக்கக்கூடாது. இது எப்படி நகர்வு நடைபெறுகிறது என்று தெரிந்து வரைபடமே எப்படி அமைய போகலாம் அமையலாம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் இதனை பற்றி புரிதலுடன் நீங்கள் பார்க்க வேண்டும். அப்போ இம்ப்ளைட் வாலிட்டி கால் சைடை விட டபுள்டு புட் சைடு இருக்கிறது. அப்போ இதனுடைய தாக்கம் என்னவா இருக்கலாம்? நம்மளுக்கு புட் செல்லர் அடிப்படையிலையும் புட் பையரோட அடிப்படையிலும் பாருங்க. இப்போ ஏற்கனவே இருக்கிற தொகை 10 ரூபாய் பொருள் 20 ரூபாயை மாற்றமடைந்தால் ஃப்ரெஷ்ஷாக புதிதாக வந்து செல்லடிக்கிறவங்களுக்கு சந்தோஷம், ஏன்னா 10 ரூபா பொருள் 20 ரூபா கிடைக்குது. ஆனால் 10 ரூபா பொருளை செல்லடிச்சவங்களோட நிலைமை ஒன்றுமே நடக்காமையே 20 ரூபாயே மாறிடுச்சு. அப்போ அவங்களோட நிலைமை என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதை நீங்கள் சற்று புரிந்து இரண்டு அடிப்படையில் சூழ்நிலைக்கு ஏற்பட்டவாறு நீங்கள் புரிக்கணும். அதே மாதிரி ஓப்பன் அபோவ் இருந்தால் என்ன நடைபெறுகிறது, ஓப்பன் பிலோ இருந்தால் என்ன நடைபெறுகிறது, ப்ரீவியஸ் க்ளோஸ் அபோவ் இருந்தால் என்ன நடைபெறுகிறது, பிலோ இருந்தால் என்ன நடைபெறுகிறது, அதே மாதிரி எஸ்டர்டே ஹை அபோவ் இருந்தால் என்ன நடைபெறுகிறது, பிலோ இருந்தால் என்ன நடைபெறுகிறது, எஸ்டர்டே லோ அபோவ் இருந்தால் என்ன நடைபெறுகிறது, பிலோ இருந்தால் என்ன நடைபெறுகிறதுங்கிற இந்த மாதிரி கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் சந்தையை பார்த்து நீங்கள் ஆய்வுகள் மேற்கொண்டால்தான் இதனை பற்றி புரிதல்கள் ஏற்படும். புரிதலுடன் சந்தையை பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.